சர்வதேச நடன தினத்தை முன்னிட்டு பொன்னேரி அருகே பிரபுதேவா முன்னிலையில் நடன கலைஞர்கள் நடனமாடி சாதனை படைத்தனர். சென்னையில் கடந்த மே மாதம் நடைபெறவிருந்த நடன சாதனை நிகழ்ச்சியில் நடிகர் பிரபுதேவா பங்கேற்காத நிலையில் பொன்னேரி அருகே அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் மீண்டும் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் 1800க்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் பங்கேற்று 100 நிமிடங்களில் 100 பாடல்களுக்கு நடனமாடி உலக சாதனை படைத்தனர். நடிகர் பிரபுதேவா குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து நடன கலைஞர்களின் நடன நிகழ்ச்சியை கண்டு ரசித்தார். நீண்ட நேரமாக மேடையில் அமராமல் நின்று கொண்டே நடனத்தை ரசித்த பிரபுதேவா ரசிகர்களின் அன்பால் உணர்ச்சி வசப்படுவதாக நெகிழ்ச்சியுடன் பேசினார். தொடர்ந்து உலக சாதனை நிகழ்த்தியதற்கான அங்கீகாரமாக ஒரு குழுவினருக்கு பிரபுதேவா சான்றிதழை வழங்கிவிட்டு புறப்பட்டார். கடைசி வரை பிரபுதேவா நடனமாடாமல் சென்றதால் நடன கலைஞர்கள் ஏமாற்றமடைந்தனர்.
தெரியுறோமோ தெரியலையோ, எவ்வளோ இன்வால்மெண்ட்டோட நீங்கள் பண்ணுறீங்க. அந்த உங்கள் அன்புக்கு நான் thanks எல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஒரு சின்ன வார்த்தை. ரொம்ப இவ்வளோ லவ் கொடுக்குறீங்க, எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. அதே மாதிரி பாட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப எமோஷன் ஆகிட்டேன். ஆமாம், love you all, love you all.
நம்ம மாஸ்டர் ப்ரோக்ராம் வந்து நம்ம மாஸ்டருக்காகவே டெடிகேட் பண்ணுறதுக்காக பண்ணியிருந்தோம். போன தடவை வந்து மோர் தென் 2000 மெம்பர்ஸ் கலந்துருந்தாங்க. அப்போவுமே வேர்ல்டு ரெக்கார்டாக இதை நாங்கள் தெரிவிச்சிட்டோம். பட் வந்து மாஸ்டர் முன்னாடி இதை அனௌன்ஸ் பண்ணணுன்றதுக்காக தான் இன்னைக்கு பண்ணணும். மாஸ்டர் வந்தாங்க. மாஸ்டர் வந்து எவ்வளோ ஆடியன்ஸ்க்கு மரியாதை கொடுத்து நின்றுட்டே பண்ணாங்கன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ மாஸ்டர் வந்து நம்ம மாஸ்டர்ன்ற டைட்டில் வந்து நம்ம மாஸ்டருக்கு தான் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறேன். ஐபிடபிள்யூஆர் சார்பில் வேர்ல்டு ரெக்கார்டு நாங்கள் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம்.
இந்த முறை எவ்வளோ பசங்க கலந்துக்கிட்டாங்க?
More than 1800 students participate பண்ணாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.